Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் பாவக்காய் வச்சு சுட சுட சோறுக்கு எப்படி ஒரு சைட் டிஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பாவக்காய் வந்து நான் ரவுண்டாக சின்ன ஸ்லைசஸாக திக்னஸ் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு அரை மணிக்கூர் தண்ணியில் ஊற வச்சு அதை கழுகி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கசப்புத்தன்மை மாறும், அதுக்காக. இப்போ கடாயில் பாவக்காயை வச்சாச்சு. கூடவே கொஞ்சமாக 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கறிவேப்பிலை போட்டு குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்க்குறேன். பாருங்கள், தேவையான அளவு உப்பு போடுங்க. உங்களுக்கு உப்பு எப்படி தேவையோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. இடையிலையும் பார்த்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். பாவக்காய் நல்லா வேகணும். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. பாவக்காய் அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து எப்போவுமே நான் கொஞ்சமாக யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. பாவக்காய் கொஞ்சம் வெந்து வந்தாச்சு. இப்போ குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு தக்காளி பழம் சேர்க்குறேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ தக்காளி பழத்தோடு சேர்ந்து பாவக்காய் நல்லா வெந்து வருது. பார்த்தாலே பாவக்காய் வெந்து வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியும்படி அது சுண்டி வர்றது பாருங்கள். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ட்ரை ஆகி வரட்டும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள், அரை ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்க்குறேன். நான் முதல்ல சேர்க்க மறந்துட்டேன், அதனால தான் இப்போ சேர்க்குறேன் பாருங்கள். கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி அப்படியே அது கூட சேர்த்துட்டா போதும். இப்போ உடச்சி வச்சுருக்கிற ஒரு முட்டையை அதில் சேர்த்தாச்சு. முட்டை அடி கொஞ்சம் வேகட்டும். நமக்கே தெரியுது, பார்த்தோன்னா அடியில் இருக்கிறது அந்த ஒயிட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக வெந்து வருது. தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த முட்டையை நல்லா கிளறி பாவக்காய் கூட சேரும்படியாக கிளறி விடுங்க. முட்டையும் பாவக்காயும் நல்லா மிக்ஸ் ஆகிறது மாதிரி கிளறி விடணும். முட்டையும் வெந்து வந்தாச்சு.
உப்பு பார்க்குறேன், நீங்களும் இடையில உப்பு பார்த்து உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது நம்மளோட சைட் டிஷ் ரெடி ஆகிட்டு சுட சுட சோறு விட்டு சாப்பிட அடிப்பொலியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.